ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி டே இருபத்தி மூணுக்கான தமிழில் எழுபது கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி மார்ச் இருபத்தி மூணு நம்ம வந்து இப்போ இந்த இருபத்தி மூன்று நாட்களுக்கும் சேர்த்து மொத்தமாக எல்லா கேள்விகளையும் லைவில் ஒரு முறை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இருபத்தி மூன்று இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து இந்த எழுபது கேள்விகள் இருக்கும். ஸோ அதை பாருங்கள். அது இல்லாமல் வந்துட்டு ஒரு லைவ் டிஸ்கஷனாக வந்து நம்ம வந்து இந்த ஆயிரத்தி அறநூறு கேள்விகளையும் ஒரே ஸ்ட்ரெச்சாக ஒரு முறை டிஸ்கஸ் பண்ணலாம். ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்லா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து நல்ல தரமாக படிக்க முடியும், ஞாபகம் வச்சுக்க முடியும். கவனம். இன்றைக்கான கேள்விகளை முடிச்சிடலாம், தெளிவாக கவனிங்க. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்ட்டுனா வெல்டன், வெரி குட், ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெற்றி பெற வரைக்கும் நம்ம வந்து ஓய்ந்து விடவே கூடாது. அது வந்து ஒரு பழமொழியாக சொல்லுவாங்க, வெற்றி பெறும் வரை குதிரை போல ஓடணும், வெற்றி பெற்ற பிறகு அப்படின்னா குதிரையை விட வேகமாக ஓடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஓய்வெடுக்கக்கூடிய ஒரே ஒரு அறை வந்து அது கல்லறையாக தான் இருக்கணும். அது வரையில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைச்சி தள்ளிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அந்த நேரத்தை வந்து அருமையாக பயன்படுத்தி பழகிக்கிட்டால் அது ஒரு போதை, அது ஒரு மாதிரி வித்தியாசமாக நல்லாயிருக்கும். நீங்கள் பொறுமையாக ஞாயிற்றுக்கிழமையில் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றனால அது தவறு இல்லை. இருந்தாலும் அந்த ஆறு மணிக்கே காலையில் ஷார்ப்பாக அந்த வீடியோ முடிக்கக்கூடிய ஒரு ஹேபிட் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு பழக்கம். அவ்வளோ சாதாரணமாக அந்த வந்து உடம்பை வளைச்சி அந்த மாதிரி வந்து ஒரு டெடிகேஷனை நம்ம வந்து கொண்டு வந்துட முடியாது, கடினம். பட் அப்படி கொண்டு வந்துட்டிங்கன்னா வாழ்த்துக்கள், வெரி குட். சரி, டே இருபத்தி மூணுக்கானது பார்த்துடலாம். இவன் இருக்கானே இந்த பிரித்தெழுதுக, இது வந்து எப்போதும் ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு ஏரியா. எதையாவது ஒரு கேள்வி வந்து அது எப்படி வரும் என்னன்னு ஒரு சந்தேகமாகவே இருக்க மாதிரி இருக்கும். அதில் தவறு இல்லை, ஆனாலும் நமக்கு இது ஏன் இப்படி வருது அப்படின்னா அந்த புணர்ச்சி விதிகள் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் நம்மளை ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். முதல்ல அந்த கேள்வியெல்லாம் படிக்கிறேன், அப்புறம் பதில் பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால், ஐயப்பாடு இருந்தால் அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஏதாவது அதில் மாற்று கருத்து இருந்தாவோ இல்லை நான் ஏதாவது சொல்லணும்னாவோ ஃபஸ்ட் கமெண்ட்டில் அந்த பதிலை வந்து நான் பின் பண்ணி வச்சிடறேன். கவனம். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வியை படிச்சிடலாம், அதுக்கப்புறம் அதற்கு என்ன பதிலாக இருக்குன்னு பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த பதிலை யோசிச்சு பாருங்கள். இல்லைனா அப்படியே லைவ்லேயே வந்து ப்ரீமியர்லேயே நீங்கள் வந்து அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் என்ன பதிலாக இருக்குன்னு சொல்லிட்டு. கவனமாக இருங்க. நம்பர் ஒன், ஃபஸ்ட்டு வந்து அக்ரிணை. நான் ரொம்ப நேரமாக இதை வந்து ஃபஸ்ட்டு கேள்வியை வெரிஃபை பண்ணும்போது அரியணைன்னு படிச்சிட்டேன். அரியணைன்னு படிச்சுட்டு என்ன பிரிச்சு எழுதுனது எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னே யோசிச்சு, அரியணை எப்படி இப்படி பிரிக்க முடியும் அப்படின்னே யோசிச்சுட்டு அப்புறம் தான் டக்குன்னு பார்த்தா அக்ரிணை. அது மாதிரி அந்த நம்ம கண்கள் வந்து எப்பவும் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் வச்சு டக்குன்னு படிச்சிருமா, அந்த மாதிரி ஏதோ நமக்கு ஒரு ஹேபிட் இருக்கும் போல்.
எல்லா மனிதர்களுக்கும் அந்த மாதிரி இருக்குமா? அந்த மாதிரி ஏதோ நான் பண்ணிட்டேன். சரி, ஓகே டன். அக்ரிணை. அடுத்தது வந்து சிலப்பதிகாரம். அடுத்தது வந்து அடுத்த கேள்வி வந்து கணினி தமிழ். கணினி தமிழ். அடுத்து பாகற்காய். இதெல்லாம் தமிழின் பெருமையவே சொல்லும். பாகற்காயெல்லாம் வந்து பாகு அல் இல்லையா, இனிப்பு அல்லாத காய் அப்படின்னு பேர் வச்சதான் நம்ம வந்து படிப்போம். தமிழின் பெருமைகள் இல்லையா, தமிழ் வந்து எப்படிப்பட்ட ஒரு சிறந்த மொழி அப்படின்னு எடுத்துக்காட்டு சொல்லும் போது இந்த மாதிரி சொல்லும். அடுத்து வந்து வெண்குடை. அடுத்து பொற்கோட்டு. அதுக்கு அடுத்ததுல வந்து கொங்கலர். கொங்கலர். அடுத்து அவனி போல், அவநனி போல், அவனளி போல். சொதப்புறனா? சரி, ஓகே, சரியா படிச்சிடுறேன். இது வந்து என்னது? கொங்கலர். அதுக்கு அடுத்ததுல அவநளி போல், அவநளி போல், அவநளி போல். அதுக்கு அடுத்ததுல வந்து தெம்மாங்கு, தெம்மாங்கு. தாமரை தடாகம், தாமரை தடாகம். பதில் பார்த்துடலாம். சரி, ஃபர்ஸ்ட் வந்து அக்ரிணை. அதை பிரித்து எழுதும் போது அல் கூட்டல் திணை, உயிர் அல்லாத அக்ரிணை, அந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணுவோம். சரி, இப்போ வந்து சிலப்பதிகாரம், சிலம்பு கூட்டல் அதிகாரம். இது படிக்கும்போது எப்பவும் தெளிவாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் எந்த இலக்கியத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். கமெண்ட் பண்ணுங்க கூட, ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்து வந்து கணினி தமிழ். கணினி தமிழ், கணினி கூட்டல் தமிழ், கணினி கூட்டல் தமிழ். பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். அடுத்து வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை, வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு அப்படின்னா பொன் கூட்டல் கோட்டு. இந்த மாதிரியான இடத்துல தான் தெளிவாக படிக்கணும். பொன் கூட்டல் கோட்டு. அடுத்து கொங்கலர் அப்படின்னா கொங்கு கூட்டல் அலர், கொங்கு கூட்டல் அலர். அவன் அலி போல் அப்படின்னா அவன் கூட்டல் அலி போல். அதுக்கு அடுத்ததுல தெம்மாங்கு, தேன் கூட்டல் பாங்கு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. தெம்மாங்கு மார்க் பண்ணி ஏதாவது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தெம்மாங்குலாம் வந்து கவனமாக பிரிக்கணும். தெம்மாங்கு கூட்டல் பாங்கு அந்த மாதிரி எதையாவது இது பண்ணி வைக்கக்கூடாது. தெம்மா தெம்மான்னு ஒரு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது பண்ணி வைக்கக்கூடாது. நம்ம கவனமாக இது பண்ணணும். தேன் கூட்டல் பாங்கு. அடுத்து தாமரை தடாகம், தாமரை கூட்டல் தடாகம். சரி, இன்னொரு முறை அதை ரிவைஸ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப கவனம், தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த ஒரு முறை ரெண்டு முறை ரிவிஷன் பண்ணும்போது எஸ்கேப் ஆகி ஓடாதீங்க. எஸ்கேப் ஆகி ஓடாதீங்கன்னா, நான் ஒரு நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தார், பார்த்தேன். அப்போ வந்து என்ன பண்ணுறாரு, நம்ம இந்த ரெண்டாவது முறை ரிவிஷன் பண்ணும்போது அப்படியே வந்து டபுள் டேப் பண்ணி அந்த பத்து செகண்ட் முன்னாடி தள்ளி தள்ளி இது பண்ணிட்டு இருந்தார். எனக்கு புரியுது, அதில் ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் அந்த ரெண்டாவது முறை மூணாவது முறை கேட்குற அளவுக்கு ஒரு நிதானம் இருக்கணும், ஒரு பொறுமை இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அது மண்டைக்குள்ள நுழையும். நீங்கள் பத்து தடவை ரிவிஷன் பண்ணுற அளவுக்கு பொறுமை இருக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம ரிவிஷன் பண்ணுறது ஓகே வீடியோவில். அதுக்கப்புறம் அதை எழுதி வச்சு திரும்ப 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 அதை படித்து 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 ஒரு ஒரு நல்ல டக்குன்னு பதில் வர அளவுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு ரிவிஷனுக்குள்ளே கொண்டு போகணும்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நம்ம எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஜனகண மனக்கு நமக்கு பொருள் தெரியாமல் கூட அது மனப்பாடம் ஆயிட்டதுக்கான ஒரே காரணம் என்ன அப்படின்ட்டுனா ரிவிஷன். நீங்கள் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போனாலே ஒழிய உங்களுக்கு வந்து அது மறக்கவே, நீங்கள் நினச்சாலும் மறக்க முடியாது. அப்படி ஒரு ரிவிஷன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நம்ம வந்து ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி அதை வந்து மூளைக்குள்ள ஒரு அழியாத ஒரு மெமரி மாதிரி அதை வந்து புகுத்தணும். ஸோ அப்போது இரண்டாவது முறை மூன்றாவது முறை கேளுங்க, ரிவைஸ் பண்ணுங்க, சுறுசுறுப்பாக ஆர்வமாக நல்லா வந்து ஒரு ஃபோக்கஸ்டாக இதை வந்து கவனிச்சுக்கோங்க. அப்படியே நான் வேகமாக படிக்கிறேன் அப்படின்னு அவசரப்படாதீங்க. அந்த ஒரு பொறுமை படிக்கிறதுக்கு, பரீட்சைக்கு படிக்கிறதுக்கு, பொதுவாக பொதுவாக படிக்கிறதுக்கே ஒரு பொறுமை வேணும். பரீட்சைக்கு படிக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். ஏன்னா நீங்கள் படிச்சதையே திரும்ப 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 படிக்கணும். இப்போ ஒரு மொதல் டைம் ஒரு படம் பார்க்கும்போது ஒரு ஆர்வம் இருக்கும், வேகமாக வந்து என்ன நடக்கும் என்ன நடக்குன்றது. ரெண்டாவது முறை அதே படத்தை பார்க்க சொன்னால் எவ்வளோ ஒரு போர் அடிக்கும். மூன்றாவது முறை பார்க்க சொன்னால் எவ்வளோ போர் அடிக்கும். நாலாவது முறை, அஞ்சாவது முறை, பத்தாவது முறை பார்க்க சொன்னால் எவ்வளோ போர் அடிக்கும். அந்த மாதிரி படித்ததையே திரும்ப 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 படித்து படித்து ஞாபகம் வச்சுக்கணும். அதனால ஒரு ஒரு நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியம். கவனமாக வந்து படிங்க. அதே போல் தொடர்ச்சியாக படிங்க. நான் முதல்ல சொன்ன வீடியோ ஆரம்பிக்கும் போதே ஒரு நாள் இருபது மணி நேரம் உழைக்கிறத விட தினம் தினம் ஒரு மணி நேரம் உழைச்சிட்டு வர்றது இல்லை. அதுக்கு ஒரு சிறந்த டிசிப்ளின் வேணும், மிகவும் அதிகமான கடின உழைப்பு வேணும். அப்போ தான் அதை அந்த வேலையை செய்யவே முடியும், அப்போ தான் அதை படிக்க முடியும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா முதல் வீடியோவில் இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருப்பாங்க. ஆனால் அடுத்தடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் பேர் தான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு வருவாங்க. அப்போ அவங்க தான் அந்த காம்படிட்டர்ஸ், அந்த தீர்க்கமான உழைப்ப கூடிய ஆட்கள் அவங்க தான். அங்கே தான் நம்ம போட்டி இருக்குது. அதை அப்படியே நீங்கள் வந்து அப்படியே ஒரு லட்சத்தோட மல்டிப்ளை பண்ணிக்கலாம், பத்தாயிரத்தோட மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா கூட அதை வந்து ஒரு லட்சம் பேர்னு வச்சுக்கலாம். அந்த பத்தாயிரத்தோட மல்டிப்ளை பண்ணால் ரொம்ப அதிகமாக போகும், அவ்வளோ இல்லை. இன்னொரு ஆயிரத்தோட மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, அதுவே பத்து லட்சம் வந்துடும். அதான் மொத்த ஸ்ட்ரென்த்து. அதில் ஒரு நூறு, ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட தான். அது மாதிரி ஒரு நூறு மடங்கு வச்சுக்கோங்களேன். அதுதான் வந்து நல்லா படிக்கக்கூடிய ஒரு க்ரௌடு. அந்த க்ரௌடோட தான் உங்கள் போட்டி. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க. சரி, ஓகே, நம்ம வந்து வேலையை முடிப்போம். அக்ரிணை, அதுக்கு வந்து என்னதுங்க? அல் கூட்டல் திணை. அதுபோல் சிலப்பதிகாரம் அப்படின்னா சிலம்பு கூட்டல் அதிகாரம். கணினி தமிழ் அப்படின்னா கணினி கூட்டல் தமிழ். பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகு அல்லாத காய். அடுத்து வெண்குடை, வெண்மை கூட்டல் குடை. அதுக்கு அடுத்ததுல பொற்கோட்டு, பொன் கூட்டல் கோட்டு. கொங்கலர் அப்படின்னா கொங்கு கூட்டல் அலர். அவனலிபோல், அவன் கூட்டல் அலிபோல். தெம்மாங்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தேன், தேன் கூட்டல் பாங்கு. அடுத்து தாமரை தடாகம், தாமரை கூட்டல் தடாகம். அடுத்து ஊரின் பெயர்களின் மருவு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் அசைன்மெண்ட்டாக பார்த்துருவோம், வச்சு சார் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு என்னது? மயிலாப்பூர். அப்போ அதை எப்படி சுருக்கி சொல்கிறோம்? இப்போ எடுத்துக்காட்டாக சைதாப்பேட்டை சுருக்கிட்டோம்ல, சைதை, அது மாதிரி எந்த ஊர் பேரை எப்படி சுருக்கிறோம், அதான் கேள்வி. மயிலாப்பூர், சைதாப்பேட்டை, உதகமண்டலம், ஆற்காடு, நாமக்கல், ஈரோடு. ஈரோடுலாம் பாருங்கள், இன்னமும் நம்ம ஈரோடுன்னு தான் சொல்கிறோம். அப்போ எப்படி அது சுருங்கியிருக்கு ஒரு சில இடத்துல அப்படிங்கிறத, அந்த மருவு எப்படி ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஏற்காடு. அதுக்கடுத்ததுல மைசூர். இது மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது, அதனால அது முழுசா அப்படியே வச்சிருக்கோம். மைசூருக்கான இன்னொரு பேர் வந்து அந்த மருவு வந்து எருமையூர் அல்லது மகிசூர் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் மகிஷாசுரன் அப்படி கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா?
மகிசூர். இதில் எருமைக்கு வடமொழியில் மகிசம் என்பது பொருள். எருமைக்கு வடமொழியில் மகிசம் என்பது பொருள். அதனால எருமையூர் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக இன்னொரு பேர் கூட நம்ம என்னன்னு கொடுக்குறோம், மகிசூர் அப்படின்னு கொடுக்குறோம், மகிசூர். அடுத்து கரூர் அப்படிங்கிறது எப்படி மருவுது? கரவூர், கருவூர், வஞ்சி. கரவூர், கருவூர், வஞ்சி இப்படின்னு எல்லாம் மருகுது. அடுத்து குன்னூர் அப்படிங்கிறது குன்றூர் அப்படின்னு மருகுது. சரி, இப்போ நம்ம இந்த மறைச்சு வச்சிருக்க கேள்விகளுக்கான அந்த பதில் எல்லாம் பார்த்துடலாம். மயிலாப்பூர் அப்படிங்கிறது மயிலை, மயிலை. சைதாப்பேட்டை அப்படிங்கிறது சைதை. உதகமண்டலம் அப்படிங்கிறது ஊட்டி அல்லது உதகை. உதகமண்டலம், உதகை, இதுதான் வந்து மருவு. அதுபோல் ஆற்காடு அப்படிங்கிறது ஆறுக்காடு, ஆறுக்காடு. நாமக்கல் அப்படிங்கிறது ஆரைக்கல், ஆரைக்கல். இதெல்லாம் ரொம்ப கவனமாக நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். நாமக்கல்லோட மருவு என்னன்னு கேட்டால் வேறு எதாவது அதே வரிசையில் தான் நம்ம யோசிப்போம். ஆரைக்கல் அப்படின்னு யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி, தெளிவாக படித்து வைக்கணும். அதுபோல் ஈரோடு அப்படின்னா ஈரோடை. அடுத்து ஏற்காடு அப்படின்னா ஏரிக்காடு, ஏரிக்காடு. மைசூர் படித்தோம், எருமையூர் அல்லது மகிசூர். மகிசூர் அப்படிங்கிறது வந்து வடமொழியில் மகிசூர், அது அப்படியே தமிழாக்கம் பண்ணும்போது எருமை. அதுபோல் கரூர் அப்படின்னா கரவூர், கருவூர், அதாவது கரவூர், கருவூர் அல்லது வந்து வஞ்சி. கரவூர், கருவூர் அல்லது வஞ்சி. குன்னூர் அல்லது அதாவது குன்னூர் எப்படி மருவுதுன்னா குன்றூர். ஸோ ஞாபகத்தில் வச்சுக்கணும். மயிலாப்பூர் மயிலை, சைதாப்பேட்டை சைதை, உதகமண்டலம் உதகை, ஆற்காடு ஆறுக்காடு. அதுபோல் நாமக்கல், நாமக்கல் அப்படின்றனா ஆரைக்கல், ஈரோடு ஈரோடை, ஏற்காடு ஏரிக்காடு. இதெல்லாம் தான் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கிறோம். மைசூர் எருமையூர், வடமொழியில் மகிசூர், கரூர் கரவூர் கருவூர் வஞ்சி, குன்னூர் அப்படின்னா குன்றூர். சரி, அடுத்ததில் எவ்வகை வினை என கண்டறிதல் மூன்றாவது யூனிட்டில் பார்க்குறோம். இதுவுமே அப்படிதான் பெரிய அளவில் வந்து சந்தேகம் தரக்கூடிய ஒரு டாப்பிக்காக இருக்கும். சரி, நம்ம நம்மளோட விடையை சொல்லிடுவோம். அப்புறம் நீங்கள் உங்களோட டவுட் என்ன இருக்கோ அதை சொல்லுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து செக் பண்ணலாம். ஸோ கேள்வி முதல்ல படிச்சிடறேன். எது வெளிப்படையாக தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும்? எது வெளிப்படையாக தோன்றும் எது வெளிப்படையாக தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும். அடுத்து பெயர் சொல்லின் தன்மையை விளக்குவது எது? பெயர் சொல்லின் தன்மையை விளக்குவது எது? அதுக்கடுத்து இல்லை, பெரியவர் கடவுளை தொழுதார், பெரியவர் கடவுளை தொழுதார். அடுத்து ஆசிரியர் பாடம் கற்பித்தார், அவனை திருத்தச் செய்தான், அவனை திருத்தச் செய்தான். அடுத்து பூங்கோதை பொம்மை செய்தாள், பூங்கோதை பொம்மை செய்தாள். இலக்கியா புத்தாடை அணிந்தாள், இலக்கியா புத்தாடை அணிந்தாள். வினைச்சொல்லின் தன்மையை விளக்குவது எது? வினைச்சொல்லின் முன்னாடி ஒன்று கேட்டிருந்தோம், இப்போ அதே போல வினைச்சொல். அதுபோல இராணுவ வீரர் கம்பீரமாக நடந்தார், இராணுவ வீரர் கம்பீரமாக நடந்தார். வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது எவ்வகை வினையாகும்? வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது எவ்வகை வினையாகும்? சரி, இப்போ இதற்கான இந்த இதெல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எது வெளிப்படையாக தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும்? செய்யப்படு பொருள். எது வெளிப்படையாக தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும் அப்படின்னா செய்யப்படு பொருள்.
அதுக்கடுத்து பெயர் சொல்லின் தன்மையை விளக்குவது எது? பெயரடை. பெயர் சொல்லின் தன்மையை விளக்குவது எது அப்படின்னா பெயரடை. அதுபோல் பெரியவர் கடவுளை தொழுதார் அப்படின்னா தன்வினை. பெரியவர் கடவுளை தொழுதார். அடுத்து ஆசிரியர் பாடம் கற்பித்தார் அப்படின்னா பிறவினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார் பிறவினை. அவனை திருத்தச் செய்தான், அவனை திருத்தச் செய்தான் அப்படிங்கிறதுக்கு விட என்ன? பிறவினை. அவனை திருத்தச் செய்தான் பிறவினை. அதுக்கடுத்துல பூங்கோதை பொம்மை செய்தாள், பூங்கோதை பொம்மை செய்தாள் அப்படிங்கிறது தன்வினை. பூங்கோதை பொம்மை செய்தாள் தன்வினை. இலக்கியா புத்தாடை அணிந்தாள் தன்வினை. இலக்கியா புத்தாடை அணிந்தாள் தன்வினை. அதுபோல் அடுத்ததுல வந்து வினை சொல்லின் தன்மையை விளக்குவது எது? வினை அடை, வினையடை இல்லையா? அதுபோல வினை சொல்லின் தன்மையை விளக்குவது வினையடை. இராணுவ வீரர் கம்பீரமாக நடந்தார் வினையடை. அப்போ என்ன சொல்றோம்? வினை சொல்லின் தன்மையை விளக்குவது. இராணுவ வீரர் கம்பீரமாக நடந்தார், இங்க நடக்கிறது தான் வினை. அப்போ வினை சொல்லின் தன்மையை விளக்குவது வினையடை. அதுபோல அடுத்தது வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது எவ்வகை வினையாகும்? வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது எவ்வகை வினையாகும்? ஸோ அதற்கு வந்து தன்வினை அப்படின்னு பேர். இது இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக வந்து கேளுங்க. ஸோ இப்போ இதில் வந்துட்டு எது வெளிப்படையாக தோன்றும் தொடர் விளக்கமாக இருக்கும்? செய்யப்படு பொருள், செய்யப்படு பொருள். அதுபோல் பெயர் சொல்லின் தன்மையை விளக்குவது எது? பெயரடை. பெயர் சொல்லின் தன்மையை விளக்குவது எது? பெயரடை. பெரியவர் கடவுளை தொழுதார் தன்வினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார் பிறவினை. அவனை திருத்தச் செய்தான் பிறவினை. பூங்கோதை பொம்மை செய்தால் தன்வினை. இலக்கியா புத்தாடை அணிந்தால் தன்வினை. வினைச்சொல்லின் தன்மையை விளக்குவது எது? வினையடை. இராணுவ வீரர் கம்பீரமாக நடந்தார், இராணுவ வீரர் கம்பீரமாக நடந்தார் வினையடை. அதுபோல் அடுத்து வந்து வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது எவ்வகை வினையாகும் அப்படின்னா தன்வினை. வினையின் பயன் எழுவாயை சேருமாயின் அது எவ்வகை வினையாகும் அப்படின்னா அதற்கு என்ன பதில் சொல்கிறோம்? தன்வினை. சரி, அதுக்கடுத்ததுல இது கொஞ்சம் ஜாலியான ஒரு டாபிக் தான், கலை சொற்கள். டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஆங்கில சொல், அதற்கான தமிழ் விளக்கம். ஸோ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? மதிப்பு கூட்டு பொருள். ரூட் நோட்ஸ் அப்படின்னா வேர் முடிச்சுகள். வேல்யூ ஆடட், அதுக்கு அடுத்ததுல ரூட் நோட்ஸ் பார்த்தோம். அடுத்து வீவர் பேர்டு, இது வேணால் என்ன பறவைன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள் என்ன பறவையாக இருக்கும்னு. அதுக்கடுத்துல ஹார்வெஸ்டிங் அப்படின்னா அறுவடை. எத்னிக் குரூப் அப்படின்னா இனக்குழு. அதுபோல் அடுத்ததுல எர்த் மூமெண்ட் அப்படின்னா புவி சூழல், புவி சூழல். அடுத்து எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி, எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி அப்படின்ட்டுனா வேர்ச்சொல் அகராதி, வேர்ச்சொல் அகராதி. சரி, ஓகே டன். ஸோ இப்போ வீவர் பேர்டு வந்து நம்ம அசைன்மெண்ட் கொடுத்துருந்தோம். ஹார்வெஸ்டிங்னா அறுவடை, எத்னிக் குரூப் அப்படின்னா இனக்குழு, எர்த் என்விரான்மெண்ட் அப்படின்னா புவிச்சூழல், எட்டிமாலஜிக் எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி அப்படின்னா வேர்ச்சொல் அகராதி, ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னா முன்னொட்டு, சஃபிக்ஸ் அப்படின்னா பின்னொட்டு. அதுபோல் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் அப்படின்னா பண்பாட்டு கூறுகள், கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் அப்படின்னா பண்பாட்டு கூறுகள் அப்படின்னு சொல்கிறோம். சரி, வீவர் பேர்ட் அப்படின்னா தூக்கணாங்குருவி அதுதான் பொருள். வீவர் பேர்ட் அப்படிங்கிறது தூக்கணாங்குருவி.
சரி, ஸோ இப்போ இதை பார்த்துடலாம். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் அப்படின்னா மதிப்பு கூட்டு பொருள். ரூட் நோட்ஸ் அப்படின்னா வேர் முடிச்சுகள். அதுபோல் வீவர் பேர்ட் அப்படின்னா தூக்கணாங்குருவி. ஹார்வெஸ்டிங் அப்படின்னா அறுவடை. எத்தனிக் குரூப் அப்படிங்கிறது இனக்குழு. எத்தனிக் குரூப் அப்படிங்கிறது இனக்குழு. எர்த் என்விரான்மெண்ட் அப்படிங்கிறது புவிச்சூழல். எர்த் என்விரான்மெண்ட் அப்படின்னா புவிச்சூழல். எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரி அப்படின்னா வேர்ச்சொல் அகராதி. வேர்ச்சொல் அகராதி. ப்ரிஃபிக்ஸ் அப்படின்னா முன்னொட்டு. சஃபிக்ஸ் அப்படின்னா பின்னொட்டு. அதுபோல் அடுத்ததில் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ் அப்படின்னா பண்பாட்டு கூறுகள். பண்பாட்டு கூறுகள் அப்படின்னு அதற்கு பொருள். ஸோ அடுத்து அடுத்த டாபிக், அடுத்த யூனிட்ல பார்த்துடலாம். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழிகள். ஸோ எப்பவும் போல் ஒரு சிலதை ம மறைச்சி வச்சிருக்கு. அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து birds of the same feather flock together அப்படின்னு சொல்லுவோம். Birds of the same feather flock together. அதுபோல் அடுத்தது every cock will crow upon his own dunghill. So அடுத்ததில் வந்து failure is the stepping stone to success. அடுத்து art is long, life is short. Look before you leap. Man proposes, God disposes. Strike the rod when it is hot. Familiarity breeds contempt. Familiarity breeds contempt. The mills of God grind slow but sure. The face is the index of the mind. Face is the index of the mind. சரி, ஓகே, டன். ஸோ இப்போ இதற்கான பதில்லாம் என்னென்ன பார்த்துடலாம். Birds of the same feather flock together அப்படின்னா இனம் இனத்தோடு சேரும். Every cock will crow upon his own dunghill அப்படின்னா வீட்டில் எலி வெளியில் புலி. அதுபோல் அடுத்து வந்து failure is the stepping stone to success. தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. அடுத்தது art is long, life is short. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. அடுத்த கேள்வி வந்து look before you leap. Look before you leap அப்படின்னா ஆழம் தெரியாமல், அதான் ஆழம் அறியாமல் காலை விடாதே. மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னா நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அடுத்ததுல strike the rod while it is hot அப்படின்னா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அடுத்து ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட் அப்படின்னா பழக பழக பாலும் புளிக்கும். ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட், பழக பழக பாலும் புளிக்கும். அடுத்தது mills of God grind slow but sure அப்படின்னா அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நம்ம வந்து இன்னைக்கு நிகழ்காலத்தில் அதை கர்மா அந்த மாதிரியான வார்த்தைகளால் அழைக்கிறோம். ஸோ அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். The face is the index of the mind. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். சரி, இப்போ நம்ம இதை இன்னொரு முறை பார்த்துடலாம். நல்லா ப்ராப்பராக வந்து உள்வாங்கிக்கோங்க, கவனம். பார்க்க ஈஸியாக தெரியல, ஆனால் அதில் நிறைய ட்விஸ்டடான கொஸ்டின்ஸ் கேட்டலாம், ரொம்ப ரொம்ப கவனம். Birds of the same feather flock together, இனம் இனத்தோடு சேரும். அடுத்து every cock will crow upon his own dunghill, வீட்டில் எலி வெளியில் புலி.
அதுக்கடுத்ததுல failure is the stepping stone to success, தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. Art is long, life is short, கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. லுக் பிஃபோர் you leap, ஆழம் அறியாமல் காலை விடாதே. மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ், நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். அடுத்து strike the rod while it is hot, காற்றுள்ள போதே துற்றிக்கொள். ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ட், பழக பழக பாலும் புளிக்கும். The mills of God grind slow but sure, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும். The face is the index of the mind, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ இதை வந்து நல்ல ப்ராப்பராக வந்து ரிவைஸ் பண்ணி ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கோங்க, கவனம். அடுத்து வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அடுத்த யூனிட்ல வந்து பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பார்க்குறோம். அதில் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் வந்து அலமாரி அப்படிங்கிறது எந்த மொழி, அதுதான் வந்து இந்த இதில் பார்க்குறோம். அலமாரி அப்படிங்கிறது போர்ச்சுகீசிய மொழி. எக்கச்சக்கம் அப்படிங்கிறது தெலுங்கு. அப்போ அலமாரி அப்படின்னா போர்ச்சுகீஸ், எக்கச்சக்கம் அப்படிங்கிறது தெலுங்கு. அதுபோல் அடுத்ததில் பார்க்குறோம் நபர், பேனா, ரிக்ஷா, ரூபாய், ஜாஸ்தி, துட்டு, ரூபாய், ஜாஸ்தி, துட்டு, பீரோ, பீரோ அண்ட் கடுதாசி. இதெல்லாம் எந்த மொழி, இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள் அல்லது ட்ரை பண்ணி பாருங்கள் என்னென்னு அட்லீஸ்ட். ஸோ இதற்கான பதில் நம்ம பார்த்துடலாம். அலமாரி போர்ச்சுகீசியம், எக்கச்சக்கம் தெலுங்கு, அது சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. நபர் அப்படிங்கிறது அரபி, பேனா அப்படிங்கிறது போர்ச்சுகீசியம், ரிக்ஷா அப்படிங்கிறது ஜப்பானி, ரூபாய் அப்படிங்கிறது இந்துஸ்தானி, ஜாஸ்தி அப்படிங்கிறது உருது, அதுபோல் துட்டு அப்படிங்கிறது டச்சு, பீரோ அப்படிங்கிறது பிரெஞ்சு, அதுபோல் கடுதாசி அப்படிங்கிறது போர்ச்சுகீசியம், கடுதாசி அப்படிங்கிறது போர்ச்சுகீசியம். சரி, ஸோ அப்போது அலமாரி அப்படின்னா போர்ச்சுகீசியம், எக்கச்சக்கம் அப்படிங்கிறது தெலுங்கு, நபர் அப்படிங்கிறது அரபி, பேனா அப்படிங்கிறது போர்ச்சுகீசியம், ரிக்ஷா ஜப்பானி, அதுபோல் ரூபாய் அப்படிங்கிறது இந்துஸ்தானி, ஜாஸ்தி அப்படிங்கிறது உருது, அதுபோல் துட்டு அப்படிங்கிறது டச்சு, பீரோ அப்படின்னா பிரெஞ்சு மொழி, அதுபோல் கடுதாசி அப்படிங்கிறது போர்ச்சுகீசிய மொழி, கடுதாசி அப்படிங்கிறது போர்ச்சுகீசிய மொழி. அடுத்து ஏழாவது யூனிட்டு மிக முக்கியமாக நம்ம நாமக்கல் கவிஞர் அவர்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நாமக்கல் கவிஞர் அவரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேமஸான ஊர் தமிழ்நாட்டில், நாமக்கல்ல அந்த ஊர் வந்து ரொம்ப முக்கியம். முக்கியம் இந்த சென்ஸ் அவர் பேர்லேயே அந்த ஊர் வந்து ரொம்ப ஃபேமஸ். அடுத்து ராமலிங்கம் பிள்ளை என்னும் இயற்பெயரை உடைய நாமக்கல் கவிஞர் எழுதிய உரைநடை நூல் எது? அதுபோல் அடுத்த கேள்வி வந்து நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்பு நூல்கள் யாவை? இது வந்து நம்ம ப்ராப்பராக படிச்சிடணும், நல்லா தெளிவாக கேட்டுருங்க. தெய்வ திருமலர், தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், அதுபோல் சிறு காப்பிய மலர், சிறு காப்பிய மலர். அடுத்ததில் இசை மலர், அறிவு மலர், பல்சுவை மலர். இது வந்து ரொம்ப தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்பு நூல்கள் யாவை?
அதுபோல் அடுத்தது, நாமக்கல் கவிஞருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் யாவை? அதையும் கிளியராக படிச்சிருங்க. காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், அதுக்கப்புறம் காங்கிரஸ் புலவர். அதுக்கு அடுத்த கேள்வி, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்னும் வரிகள் யாருடையது? இது மாதிரி ஒரு அற்புத வரியை எழுதுனது வந்து இவர் தான். அதாவது இந்த வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்கோம். ஸோ அப்போ இந்த அற்புத வரிகளை எழுதுனது யார், அதான் கேள்வி. அது இவர் தான் எழுதுறாரு, நாமக்கல் கவிஞர் அவர்கள் தான். எப்படிப்பட்ட ஒரு வரி பாருங்க, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொல்லிட்டு இல்லையா. அதுக்கு அடுத்து இல்லை, நாமக்கல் கவிஞர் நடத்திய இதழ் யாது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். அடுத்து வந்து தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர் யார்? இப்படிப்பட்ட லைனை கொடுத்துட்டு பாரதியார், பாரதிதாசன் இந்த மாதிரியான ஆப்ஷன் எல்லாம் செட் பண்ணால் சரியான டஃப்பான ஒரு ஆப்ஷனாக தான் இருக்கும். படிச்சிட்டிங்கன்னா ப்ராப்பராக எழுதிடுவீங்க. இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள், தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு எழுதுனது யாருன்னு கேட்டால் சரியான டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கலாம். அடுத்து தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் என குறிப்பிடப்படுபவர் யார்? அதுக்கடுத்துல நாமக்கல் கவிஞரின் படைப்புகள்: இசை நூல்கள் மூன்று, கட்டுரை பன்னெண்டு, சுயசரிதை தன் வரலாறு மூன்று, புதினங்கள் அஞ்சு, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்புகள் நாலு மொழிபெயர்ப்புகள் நாலு. அடுத்து இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழென்னும் தேன்மொழியாம் என்ற பாடல் யாருடையது? இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழென்னும் தேன்மொழியாம் என்ற பாடல் யாருடையது? சரி, இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் எது? மோகனூர், நாமக்கல் மாவட்டம், தமிழ்நாட்டில் வந்து நாமக்கல் மாவட்டம் மோகனூர். ராமலிங்கம் பிள்ளை எனும் இயற்பெயருடைய நாமக்கல் கவிஞர் எழுதிய உரைநடை நூல் எது அப்படின்னா கம்பரும் வால்மீகியும். கம்பரும் வால்மீகியும். அடுத்து நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகள் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதில் வந்து தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர். அதுக்கடுத்துல பெரியோர் பொருள் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவு மலர், பல்சுவை மலர். அடுத்து நாமக்கல் கவிஞருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்கள் காந்திய கவிஞர், ஆஸ்தான கவிஞர், காங்கிரஸ் புலவர். அதுக்கடுத்ததுல தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, அது இல்லையா, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த வரிகள் யாருடையது? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடையது. நாமக்கல் கவிஞர் நடத்திய இதழ் யாது அப்படின்னா லோகமித்ரன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. லோகமித்ரன் அப்படிங்கிற இதழ் தான் அவர் நடத்துறாரு. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று பாடியவர் யாரு? நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தான் பாடுறாரு. தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் என குறிப்பிட்டவர் குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தான். அதுபோல் நாமக்கல் கவிஞரின் படைப்புகள் யாவை அப்படின்னா இசை நூல்கள் மூன்று, கட்டுரை பன்னெண்டு, சுயசரிதை தன் வரலாறு மூன்று, புதினங்கள் அஞ்சு, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறுகாப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்புகள் நாலு. அதுக்கடுத்து இல்லை, இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழென்னும் தேன்மொழியாம் என்று என்ற பாடல் யாருடையது அப்படின்னா நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்களுடையது.
சரி, இப்போ வந்து நம்ம வந்து இன்றைக்கான எழுபது கேள்விகள் முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதன் குறுக்க நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பண்ணோம்னா அல்லது லைவ் ஏதாவது பண்ணோம்னா அதில் கூட சந்திக்கலாம். நம்ம வந்து யூனிட் எயிட்டுன்னு முன்பு அறியப்பட்டு இப்போ யூனிட் சிக்ஸாக இருக்கக்கூடிய இந்த யூனிட்டுக்கு மூவாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சு கேள்விகள் வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் மாதிரி போட்டிருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் பேங்க்கை நீங்கள் வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டால் நம்மளோட institute WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு அல்லது அந்த பேமெண்ட் ரெசிப்ட் அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எதையாவது ஃபார்வர்ட் பண்ணீங்க அப்படின்ட்டுனா மெட்டீரியல் வந்து கொரியர் போட்டுருவாங்க. அந்த மெட்டீரியல் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் கிளிக் பண்ணி அதையும் கூட வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திப்போம். அன்டில் then நீங்கள் வந்து keep supporting us. Thank you so much. Tata, bye.